சில செய்திகள் என்ன வந்ததுன்னா, விஜயை மிரட்டிட்டாங்க dmk, அவர் குடியிருக்கிற வீடை வந்து இடிக்க போகிறேன்னு சொல்லி இவங்களை வச்சு மிரட்டிட்டாங்க அப்படின்னெல்லாம் செய்திகள் வந்தது. அது தவறான செய்தி. அந்த செய்தி வந்து யாரும் நம்பாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, விஜய் இருக்கக்கூடிய அந்த ஏரியாலெலாம் நான் போய் பார்த்துருக்கேன். அது கடலுக்கு கொஞ்சம், அவருடைய மெயின் வீடு வந்து கடலுக்கு கொஞ்சம் ஒட்டி இருக்கும். அதிலெல்லாம் 500 மீட்டர் வரை தான் கடலுக்கு 500 மீட்டரை தாண்டி வீடை கட்டினா அது வந்து இதாகாது. அனுமதியை கொடுத்துட்றாங்க, அரசாங்கமே அனுமதி கொடுத்துட்றாங்க. விஜய் வீட்டை தாண்டி இன்னும் நிறைய வீடுகள் அவர் பக்கத்துலலாம் கட்டியிருக்காங்க. அதையெல்லாம் ஒரே இதில் தான் இருக்குது. ஸோ விஜய் வந்து வீட்டை வச்சு பயமுறுத்தணும்னு சொன்னது தவறான செய்தி. ஆனால் எதை வச்சு நான் தவறான செய்தின்னு சொல்கிறேன்னா, dmk மோடஸ் ஆப்ரண்டி எனக்கு தெரியும். அவங்க என்ன மாதிரி என்னென்ன பண்ணுவாங்கன்னு. அவங்க கொடுக்குற பயமுறுத்தல்லாம் நேரடியாக இருக்காது, மறைமுகமாக இருக்கும். அவன் நமக்கே தெரியாது இது யாரா பண்ணுறா அப்படின்னு சொல்லி. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும்போது இதே மாதிரி நடந்தது. அந்த அனுபவத்தில் தான் சொல்கிறேன். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும்போது குடைச்ச இது தொந்தரவு கொடுத்தாரு. ஆரம்பத்திலிருந்து எடுத்தீங்கன்னா நீங்கள் கருணாநிதி, EVK Sampath மிகப்பெரிய பேச்சாளர், அவருக்கு தொந்தரவு கொடுத்தது கரெக்டாக பின்புலத்திலிருந்து இவர் தான் பண்ணுறாருன்னு தெரியாமல் அவ்வளவு தொந்தரவு கொடுத்தார். அப்புறம்தான் அவர் அவங்கெல்லாம் முடியாது, இந்த மாதிரி லோ லெவல் politics, கீழ்த்தரமான அரசியல் அவங்களுக்கு தெரியாது. அவங்க டக்குன்னு dmk விட்டு கண்ணதாசன் அவர் எல்லாருமே போயிட்டாங்க, இவருடைய குடைச்சல் தாங்காமல். சிவாஜி கணேசனுக்கும் அப்படி தான் குடைச்சல் கொடுத்தார். சிவாஜி கணேசன் திருப்பதி கோயிலுக்கு போனாருன்னு சொல்லி இவரே ஆளுங்களை வச்சு போஸ்டர் அடித்து ஒட்டி சிவாஜி கணேசன் படத்துலலாம் சரி சாணத்தை விட்டு அடித்தாங்க. ஆனால் செஞ்சது கருணாநிதி, வெளியில் யாருக்குமே தெரியாது. ஏன் அதை பண்ணாருன்னா இவர்கள் பேர் வாங்கிடுவாங்கன்னு தான். அதே மாதிரி எம்ஜிஆருக்கும் இதே மாதிரி தான் ஒரு தொந்தரவு கொடுத்தார். அப்போ கட்சியில் இருக்கும்போதே எம்ஜிஆர் காமராஜரை என் தலைவர், அண்ணா என் வழிகாட்டின்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி எம்ஜிஆரை வந்து எதிராக ஒரு குரூப்பை தூண்டி விட்டு எம்ஜிஆர் படத்தை பார்க்காதீர்கள், பின்னாடி இருந்த பின்புலத்தை செஞ்சதெல்லாம் கருணாநிதி. எம்ஜிஆர் பின்னாடி தான் தெரிய வந்தது இவர் தான் பண்ணுறாரு. அவருடைய இதுவே வந்து பின்புலத்திலிருந்து தான் செய்வார், நேராக பார்த்தா கட்டி பிடிச்சிருவார். இதைத்தான் நம் நாடுங்கிற படத்தில் எம்ஜிஆர் இதில் வந்து அந்த வில்லன் அப்படி காமிப்பாங்க. அது கருணாநிதியோட ஒரு பிரதிபலிப்பு தான் அது. அந்த இதில் எம்ஜிஆரை கட்டிப்பிடிப்பார். வில்லன் SV Rangarao நம் நாடுங்கிற படத்தில் கட்டிப்பிடிச்சிட்டு பின்பக்கம் சொல்லுவார், உன்னை நான் கவனிச்சுக்கிறேன் அப்படிம்பார். அது இவர் எம்ஜிஆர் காதுக்கு கேட்டு சிரிப்பார். அது வந்து இவருக்காக உருவாக்கப்பட்டது. கட்டிப்பிடிப்பார், ஆனால் பின்னாடி இது பண்ணுவார். இதே அவங்களுடைய நான் அந்த தொப்பிக்காரர் சொன்ன மாதிரி வாரிசுகளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இவங்களும் அப்படி தான் பண்ணுவாங்க. அதனால் இவருக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு வேறு தொந்தரவுகள் இதெல்லாம் வந்து அவங்க நேரடியாக கொடுக்க மாட்டாங்க. இவங்களெல்லாம் அனுப்பி, ஏன்னா இப்போ நீங்கள் வீடு வந்து விதிகளுக்கு மாறாக கட்டுனதுன்னு சொல்லி போய் நோட்டீஸ் கொடுத்தாங்கன்னா அது ஹைகோர்ட்டில் போனால் உடனே ஸ்டே கொடுத்துருவாங்க. உடனே கொடுத்து ஸ்டே கொடுத்து என்ன விதிமீறல் இதெல்லாம் கேட்டு கேட்டு தான் பண்ணுவாங்க. சட்டத்தில் நிறையா பாதுகாப்பு இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. விஜயே வந்து அடிப்படையில் திமுகவின் அனுதாபி. போன எலெக்ஷனுக்கு முன்னாடியெல்லாம் சைக்கிளில் கருப்பு சிவப்பு இதை போட்டு வந்திருந்தார். அப்போவே அதை பேசும் பொருளாச்சு. அதனால் அவருக்கு அடிப்படையில் அவர் வந்ததே வந்து திமுகவுக்கு ஆதரவான விஷயங்களை பண்ணணும் அப்படிங்கிறதுல தான் வந்திருக்கார். அதனால் அவரை யாரும் பயமுறுத்தணுங்கிற அவசியம் இல்லை. அவருடைய இதுவே அதே தான் அடிப்படை விஷயமே அந்த விஷயம் இதுதான். காரணம் வந்து அவர் படத்துலேயும் இன்னும் ஒரு படத்தில் இருக்கார், பின்னாடி கூட நடிக்க போவார். உதயநிதி தயவு வேணும், ஆளுங்கட்சியோட தயவு வேணும். அதனால் அவர் தானாக எடுத்த முடிவு தான் நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் விசாரித்ததில் அந்த மாதிரி கார்ப்பரேஷன்லேருந்து எந்த வித அச்சுறுத்தலும் அவருக்கு கொடுக்கவில்லை அப்படி என்பது தான் செய்தி. அதனால் விஜய் திருந்தணும், இல்லைன்னா அரசியலை விட்டு போயிருங்க. திமுகங்கிற சக்தியை வந்து எப்படி அழிக்கணும் அப்படிங்கிறது தான் அரசியல் ரீதியாக பல இது உள்ளவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் பல அதாவது தன்னார்வ தொண்டர்கள் எல்லாம், நாட்டின் மேலே அக்கறை உள்ளவங்கெல்லாம் இவர்களை எப்படி அழிக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பணத்தை கொடுத்து இதை வாங்குறாங்க, ரவுடித்தனம் பண்ணுறாங்க, கற்ற ஓட்டு போடுறாங்க, ஓட்டு இதில் இருக்கக்கூடிய லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய பேரெல்லாம் நீக்கிறாங்க, என்னென்ன அக்கிரமங்கள் இருக்கோ அத்தனையும் பண்ணுறாங்க. அவங்களை அழிக்கணும்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம் அரசியல் ரீதியாக. அப்படி இருக்கும்போது விஜய் மாதிரி அப்போ இவங்க வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து கொண்டு வந்து மக்களை குழப்ப வேண்டாம், அவர்களுக்கு ஆதரவான ஒரு நிலையை நீங்கள் எடுக்க வேண்டாம், அப்படி செய்தால் இந்த சமுதாயத்துக்கே நீங்கள் செய்யக்கூடிய துரோகம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து. அதனால் விஜய் அரசியல் எடுபடாது. நாங்கள் விஜய்க்கு எதிரான ஒரு நிலையை எடுத்து விட்டோம். நிச்சயம் விஜய் தமிழ்நாட்டில் வளர்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தமிழ்நாட்டில் வளர்வதை நாங்கள் பார்த்து கொண்டு இருக்க மாட்டோம். எல்லோரும் எங்களுக்கு நாட்டின் நலன் கருதி எல்லாரும் இது பண்ணுங்கள். admk தொண்டர்களுக்கும் சொல்கிறேன், கோடிக்கணக்கான பேர் இருக்கீங்க. இவர் வந்து ஒரு திமுகவுக்கு ஆதரவான ஒரு நிலையை எடுக்கும்போது நீங்கள் இந்த கோடிக்கணக்கான admk தொண்டர்களும் அவருக்கு ஆதரவு செய்ய கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற bjp இருக்குது, மற்ற கட்சிகள் இருக்குது, எல்லோரும் அவருக்கு ஆதரவு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் எடுத்தோம். அவர் பயமுறுத்தலுக்காக பண்ணாருங்கிறதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறத முதல் கருத்தாக பதிவு செய்வது.